ஜெய் பிரத்யங்கிரா, உங்களோட ஜெயகாளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்து பொற்சீந்தல் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இந்த மாதிரி வேப்ப மரத்தில் ஏறி இருக்க பொற்சீந்தல் எடுக்கணும். இது தெரியுதுங்களா? இது அதோட விழுது, அதாவது வந்து கொடி மாதிரி போவோம். இது வந்து அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, சஞ்சீவி மூலிகை அப்படின்வாங்க. இது மாதிரி வேப்ப மரத்தில் ஏறி இருக்க மூலிகையை தான் நம்ம எடுக்கணும். இது என்னென்னா தசமி திதி வருது பார்த்தீங்களா, வளர்ப்பிறை தசமி திதி வெள்ளிக்கிழமையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா புதன்கிழமை எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா அதுலேருந்து விழுதுகள் மாதிரி வரும். இது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விழுதுகள் மாதிரி வரும். இதை என்ன பண்ணணும்னா நம்ம அப்படியே எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை ரோல் பண்ணணும். 8 இதுவும் ரோல் பண்ணணும். ரோல் பண்ணிவிட்டு நம்ம வெள்ளி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளி இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த விழுதை வந்து அடைச்சிக்கணும். அடைச்சிட்டு கையில் அல்லது புஜத்தில் இதை போட்டுட்டோம் அப்படின்னா துர்க்கை அம்மன் வந்து வசியமாவாங்க. நமக்கு வந்து இந்த எதிரி பிரச்சனை இருந்தாங்கன்னா, இந்த எதிரி பிரச்சனை, எதிரி தொல்லைங்க இந்த மாதிரி இருந்ததுன்னா இது எல்லாமே சரியாகும். இது முக்கியமாக இருக்குது என்ன அப்படின்னா இந்த வேப்ப மரத்தில் இருக்கிறது தான் எடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரே கையில் வந்து இழுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வருது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம 8 ரோலாக பண்ணணும். அதாவது ரோல் மாதிரி பண்ணிங்கன்னா அப்படின்னா வளையம் மாதிரி பண்ணிங்கன்னா 8 இதுவாக பண்ணணும். வளையம் மாதிரி பண்ணிவிட்டு அதை கையில் காப்பில் நம்ம அணியலாம், இல்லைனா புஜத்தில் அணியலாம். இந்த மாதிரி அணியும் போது வந்து துர்காதேவி வந்து நமக்கு வசியமாகும். மெயினாக வந்து இந்த வேப்ப மரத்தில் இருக்கிற பொற்சிந்தலை தான் எடுக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி இருக்கிறத வந்து எடுத்து பயன்பெறுங்க. ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா.